நம்மளோட திறமை வந்து பிறப்பிலே இருக்குதா, இல்லை அது சில காலத்துக்கு அப்புறம் நம்மளுக்கு வருதா, ஏன் வரல, அது உண்மையா பொய்யா, நம்மளுக்கு திறமை இருக்கா இல்லையா, அதை பற்றி தான் இந்த வீடியோ. என் பேர் ஸ்ரீராம். மைண்ட் செட் சம்பந்தமாகவும் எண்ணம் போல் வாழ்க்கைன்ற நோக்கத்துடன் நெகட்டிவ்லேருந்து நீங்கள் பாசிட்டிவாக மாறதை பற்றி பல வீடியோ மேக் பண்ணி போட்டிருக்கேன். அதில் ஒரு உங்களுக்கு பிடிச்ச ஒரு நாலஞ்சு வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட்டும் பண்ணுங்கள். திறமை நம்மளுக்குள்ளே இருக்கா இல்லையான்றது சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம தெரிஞ்ச சில பேர்லாம் பார்க்கலாம். பெரிய பிஸ்னஸ் மேனாக இருப்பாங்க, டாக்டராக இருக்கலாம், இல்லை எந்த தொழில் வேணால் எடுத்துக்கோங்க, பிஸ்னஸாக பண்ணக்கூடிய அத்தனை பேரும் ஹாஸ்பிட்டல், டாக்டர்ஸ், ஹோட்டல், பெரிய மேனுஃபேக்சரிங் கம்பெனி எல்லாமே அவங்க ஃபர்ஸ்ட் தலைமுறையாக இருக்கலாம். இல்லை ரெண்டு தலைமுறை மூணு தலைமுறைலாம் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. அதுக்கு பிறக்கிற பையனோ பொண்ணோ பார்த்தா அவங்க அப்பா செஞ்ச தொழிலை அவங்க எடுத்து செய்வாங்க. இது கரெக்டாக தப்பா என்னை கேட்டீங்கன்னா, உங்களோட திறமை உங்களோட விஷயம்ன்றது உங்களுக்குள்ள விதைன்றது நீங்க பிறக்கும் போதே உங்களுக்குள்ள வச்சு ஆண்டவன் அனுப்பிச்சிருக்கிறாரு. எப்படி உங்க அப்பா வந்து ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சிருக்கிறாரோ அவருக்கு அந்த திறமை இருந்துச்சு, அதுக்கு அது வளர்த்துக்கிட்டாரு, கஷ்டப்பட்டாரு, அதுக்கு தேவையானது எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அவர் பண்ண பிசினஸ் எடுத்து சில பேர்லாம் பண்ணும்போது பார்த்தா முதல் தலைமுறை பண்ணுவாங்க, செகண்ட் தலைமுறையில பார்த்தா சில பேர்லாம் ஃபெயிலியர் ஆயிருப்பாங்க, பண்ணவே பண்ண மாட்டாங்க. பெரிய லெவல்ல அவங்க அப்பா பண்ண அளவுக்கு வராது. காரணம் என்னன்னா அவருக்கு அந்த விஷயத்துல பேஷனும் சந்தோஷமாகவும் சில விஷயங்கள்லாம் அவர் பண்ணனால சரியான முடிவு எடுத்தனால அவர் அந்த பாதையை நோக்கி வந்து மிக பெரிய பிசினஸ் மேனா இருக்கிறாரு. பையனோ பொண்ணோ எடுத்து செய்யும் போது சில நேரம் ஃபெயிலியர் வரும். நீங்க கேட்கலாம், அந்த மூணு தலைமுறையெல்லாம் சில பேர் பண்றாங்களே அப்படின்னு. அந்த மூணு தலைமுறையா இருக்கும்போது பாத்தீங்கன்னா மொதல் ரெண்டு தலைமுறைக்குள்ள வந்து அது கனெக்டிவிட்டிவா இருக்கலாம். சில பேருக்கு வந்து அதை அவங்க அப்பா பண்ண பேஷன் தனக்கு பிடிச்ச அந்த பேஷனை பண்ணியிருப்பாங்க, அதுக்கு அந்த அவுட்புட் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. கேமா அவங்க வாழ்க்கையில பார்த்து பணத்தை நோக்கி பார்க்காம விஷயத்தை செய்ய வேண்டிய விஷயத்துல பண்ணனால அவங்க ஜெயிச்சுட்டாங்க. ஆனா ரெண்டாவதுல பண்ணக்கூடிய இந்த ஃபர்ஸ்ட் தலைமுறை பண்ணிட்டு ரெண்டாவது தலைமுறை பண்ணுவோம் ஃபெயிலியர் ஆகிற காரணம் முக்கியமானது அவங்களுக்குள்ள இருக்கிற பேஷன் திறமை வந்து இருக்கு. ஆனா அதை விட்டுட்டு அப்பாவோட பிசினஸ்ல இறங்கி நம்ம சேஃப் அண்ட் செக்யூரா இருக்கலாம்னு நினைச்சிட்டு சில பேர்ல வரும்போது ஃபெயிலியர் ஆகுறாங்க. காரணம் என்னன்னா அவங்க அப்பா எடுத்த டிசிஷனை இவங்களுக்கு எடுக்க தெரியல. இவங்களுக்கு அதுல பணம் இருந்தா போதும்னு வாழ்க்கையில அவங்க வந்து இந்த பிசினஸ் வச்சு வளர்ந்து இருந்துக்கலாம்னு நினைச்சிட்டு அது தானா வளருதுன்னு நினைக்கிறாங்க. எப்பயுமே ஒரு பிசினஸை நீங்க டெய்லி பிளேசஸ்ல பார்த்தா மாத்திரம்தான் அது அவங்களுக்கு அவுட்புட் வந்து அந்த மாச கடைசியில கரெக்டா அந்த ப்ராஃபிட் போயிட்டே இருக்கும். ஒரு நாள் ரெண்டு நாள் நீங்க விட்டாலே அது லாஸ்ட்ல இடிக்கும். இது எல்லா பிசினஸ் மேனுக்கும் தெரியனாலதான் காலையில அவங்க வெள்ளனை எந்திரிச்சு அந்த ஆஃபீஸ் காலையில போயிட்டு சாயந்தரம் வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க இருந்துட்டு கவனிச்சுட்டு எவ்வளோ லெவல் இருந்தாலும் அவங்க டிஸ்கஷன் போயிட்டே இருக்கும். அதனால அவங்க ஜெயிக்கிறாங்க. இப்ப தோத்தா, இப்ப ஒரு பையன் இருக்கிறாரு, அவர் இந்த பிசினஸ் குழு வராருன்னா அவருக்குள்ள பார்த்தா வேற வேற பேஷனா இருக்கும். பெரிய கார் ரேசர் ஆகணும், பைக் ரேசர் ஆகணும், சினிமா நடிக்கணும், இல்ல ஒரு குக்கிங் பண்ணணும், இல்ல ஒரு ஆர்டிஸ்ட் ஆகணும், ஒரு பில்டர் ஆகணும்.
நிறைய விஷயம் இருக்கு. நம்ம நிறைய பேர் பார்த்துருப்போம், கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் பத்து லட்சம் சம்பளம் வாங்கினவங்க அத்தனை பேரும் விட்டுட்டு சாஃப்ட்வேர்ல இருந்தவங்களாம் விவசாயம் பண்ண வந்திருப்பாங்க. வந்து அந்த இவனுக்கு தேவையான்னு வாங்க வந்து அந்த சக்கத்தில இறங்கி வேலை செஞ்செல்லாம் அவங்க இப்ப சில பேர்லாம் ஜெயிச்சு நம்ம பார்ப்போம். காரணம் என்னன்னா அவங்களுக்குள்ள அந்த விதை, இதுக்காண்டி தான் நான் பிறந்திருக்கேன், இது எனக்குள்ள இருக்கு, இதை பத்தி எனக்கு தெரியலன்னா கூட இறங்கி அதை பத்தி ரிசர்ச் பண்ணி அதுக்கு தேவையான விஷயத்தெல்லாம் அவங்க கலெக்ட் பண்ணி ஒரு தேர்ட்டில இருந்து ஃபார்ட்டி பர்சன்ட் அவங்க வந்து தியரிட்டிக்கலா வந்து ஒரு இடத்த வாங்கி ப்ராக்டிக்கலா ஒரு செவன்டி பர்சன்ட்ல இருந்து சிக்ஸ்டி செவன்டி பர்சன்ட் அவங்க ட்ரைன் பண்ணி அதுல ஃபெயிலியர் ஆனாலும் திருப்பி திருப்பி அவங்க உட்கார்ந்து பண்ணும்போது ஃபர்ஸ்ட் டைம் ஃபெயிலியர் ஆகும். ஃபர்ஸ்ட் அவங்க விதை வச்சு இதெல்லாம் பண்ணும், உங்களுக்கு என்ன செடி வராது, இது வராது, என்ன பிரச்சனைன்னு தெரியாது. அதை பத்தி அனுபவத்துள்ள அவங்கள்ட்ட போய் கேட்டு தெரிஞ்சு அதை வந்து திருப்பி மாத்துவாங்க. அப்படி ஆர்என்டி பண்ணி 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 அவங்க வந்து ஒரு சர்டன் டைம் ஆஃப் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழிச்சு பார்த்தா பெரிய லெவல்ல அவங்க ஃபார்மரிங்ல வந்து வந்தவங்களாம் நிறைய பேர் பார்க்கலாம். அப்போ அவங்களோட சாஃப்ட்வேர்ல இருந்திருந்தாங்கன்னா மாசம் மாசம் ஆனா எந்த பிரச்சனையும் இல்லை, பத்து லட்சம் வந்திருக்கும். இந்த மூணு வருஷம் வேஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா இந்த மூணு வருஷத்துல அவங்க சாஃப்ட்வேர் சம்பளம் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சுல இருந்து பதினெட்டு லட்சமாவது அவங்களுக்கு வந்து அவங்க க்ரோ கிடைச்சிருக்கும், ரைட்டுங்களா? ஆனா அதை விட்டுட்டு அவங்க வந்து இறங்கி இருக்காங்கன்னா அவங்களுக்குள்ள அந்த விதை இருக்கு, இதை பண்றதுக்கு தான் நான் பிறந்திருக்கேன், இதை நான் செய்யறேன், நான் ஜெயிப்பேன் அப்படின்னு அவங்களுக்குள்ள அதை எடுத்து அவங்க கத்துக்கிட்டு வந்தனால மாத்திரம்தான் பெரிய பெரிய பிசினஸ் அந்த செகண்ட் பிசினஸா பண்றவங்க அத்தனை ஃபெயிலியர். ஆக காரணம் என்னன்னா அப்பா செஞ்சதை வந்து அவங்க ட்ரை பண்ணும்போது அவங்களுக்குள்ள திறமை வந்து அப்படியே அமுங்கி அமுங்கி கடைசியில லெவலே அவங்க மாறிடுது. அந்த திறமை வெளியிலேயே வராது. திறமைன்றது நான் எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு நீங்க கேட்கலாம். திறமைன்றது தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க, உங்களுக்குள்ளே இருக்கு, அதை நீங்க தேட மாட்டேங்கிறீங்க. வாழ்க்கையில நீங்க படிச்சதுல இருந்து வளர்ந்ததுல இருந்து நீங்க வந்து இன்னைக்கு ஸ்டேஜ்ல உங்களுக்கு தெரியும். இப்ப எனக்கு ஏன் உதாரணத்தை நான் சொல்றேன், உங்களுக்கு உங்களுக்கு நீங்க தெரிஞ்சுக்கலாம். நான் ஆரம்பத்துல வந்து எங்க அப்பாவோட இது வந்து இன்ஜினியரிங், எல்லாரும் சொல்லுவாங்க அப்பா இன்ஜினியரிங் நீனு இன்ஜினியரிங் ஆகணும்ன்ற மாதிரிலாம் சுத்தி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா எனக்கு வந்து அந்த டைம் ஆஃப் பீரியட்ல ஏதோ ஒரு இதுல லேக் ஆகும்போது நான் லெவன்த்ல நான் சயின்ஸ் குரூப்ல இருந்து அப்புறம் ஆர்ட்ஸ் குரூப் மாறி பயோமேக்ஸ்ல இருந்து ஆர்ட்ஸ் குரூப் மாறி என் லைஃப் கொஞ்சம் சேஞ்ச் ஆச்சு. கொஞ்சம் எனக்கு வருத்தமா தான் இருந்துச்சு. நம்ம இன்ஜினியர் சொன்னாங்களே, நம்ம ஏன் செய்ய முடியல, அப்பா மாதிரி வரல, அப்பா இபில இருக்காங்க, கவர்மெண்ட் ஜாப், நம்மளும் ட்ரை பண்ணிடலாம்னு நினைச்சிட்டு அந்த அடுத்தவங்க சொன்னதை கேட்டு நான் ட்ரை பண்ணப்போ சம் ஃபெயிலியர் வந்தது. டுவெல்த்ல ஆர்ட்ஸ் குரூப் படித்தேன், பிகாம் எடுத்தேன், வந்துட்டேன். இப்போ வேலைக்கு போறேன். எனக்கு வந்து சிஸ்டம் ஓரியன்ட்னா ரொம்ப பிடிக்கும், டெக்னாலஜினா ரொம்ப பிடிக்கும். அப்போ பிகாம் நான் படிச்சுட்டு எனக்கு சிஸ்டம் சம்பந்தமா சில ஐடியாஸ்லாம் இருக்கும்போது சென்னை ஹெச்சிஎல்ல நான் ஜாப் காண்டி போறேன். இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணிட்டேன். அப்பெல்லாம் அவங்க வந்து ரெசியூம் வாங்கிட்டு நம்ம உட்கார வச்சு பேசிடுவாங்க. எல்லாம் உட்காந்து அந்த டீம் கேட்குற அந்த டீம் மேனேஜர்ஸ்க்கெல்லாம் நான் பதில் சொல்லிட்டேன், இது தெரியும் இது தெரியாதுன்னு ஓகே பண்ணிட்டாங்க. இப்போ ஹெச்ஆரை பாருங்கன்றாங்க. ஹெச்ஆரை பார்க்கும்போது அவர் எல்லாம் பார்த்துட்டு என்னங்க பிகாம் ஸ்டூடெண்ட் நீங்க எப்படி இது இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்கன்னு கேட்குறாங்க. சார் இது ஓகே பண்ணிட்டாங்களேன்னு சொன்னேன்னா அவங்க சொல்லிட்டாங்க, கம்பெனி பாலிசி படி மேக்ஸ் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் அந்த சம்பந்தம் உட்காந்து எடுக்க முடியும், உங்களுக்கு இது கேட்ப இது கிடையாது, எங்க ரெஸ்ட்ரிக்ஷன் இதெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி வெளியில அனுப்புறாங்க. அப்ப வெளியில வந்ததுக்கு அப்புறம் எனக்கு தோணுன ஒரு விஷயம் வந்து, சரி நம்மளுக்கு அக்கௌண்ட்ஸ் படிச்சிருக்கோம், ஆனா அக்கௌண்ட்ஸ் மேல எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, பாஸ் பண்ணிட்டேன். அப்ப என்ன பண்ணலாம்னு நினைக்கும் போது நான் பேசுறது வந்து நிறைய பேருக்கு பிடிக்கும், பேசுற தன்மை உண்டுனால சரி சேல்ஸுக்குன்னு ஒரு சின்ன இடத்துல ஆரம்பிச்சேன். சிஸ்டம் ஓரியன்டா எனக்கு தெரியும்னால ஒரு சாஃப்ட்வேர் நான் படிச்ச இடத்துல விபி ஆரக்கல் சில இதெல்லாம் நான் படிச்ச இடத்துல வந்து எம்எஸ் ஆஃபீஸ் எல்லாம் நான் படிச்ச இடத்துல திருப்பி டியூட்டரா வந்து ஒரு லெவன் மந்த் ஒர்க் பண்றேன். கரெக்டாக லெவன் மந்த்ஸ். அதுக்கப்புறம் அவங்க இது ஃபினான்ஷியலாக இருந்தனால நான் வெளியில வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு கம்ப்யூட்டர் சேல்ஸ், திருப்பி அந்த கம்ப்யூட்டர் தான் எனக்கு போகுது. சரி சேல்ஸ் கிடைக்குது, நாங்கள் போகிறேன், இப்போ விற்கிறேன், ப்ராடக்ட் விற்கிறேன், நான் கொஞ்சம் க்ரோ ஆகுறேன். அப்புறம் அந்த கம்பெனி அடுத்ததுன்னு பண்ணும்போது நம்மளோட திறமைன்றது அங்கே தான் தெரிய வந்தது. என்னன்னா எனக்கு பேச நல்லா வருது, ஒரு பேனா மூடியை கொடுத்தா என்னால் விற்க முடியுன்றது எனக்கு அப்போ தான் எனக்கு புரியுது. சரி அப்புறம் நான் அப்படியே லைஃப்பில் அடுத்தடுத்து பண்ணுவேன், கம்பெனிலாம் வந்துட்டேன், வந்து கல்யாணம் பண்ணிட்டேன், செட்டில் ஆகிட்டேன், இப்போ வந்திருக்கேன். எனக்குள்ள வந்து ஏதோ ஒன்று இது ஏதோ ஃபினிஷிங் ஆன மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். எப்போ நான் வந்து இருபத்தொரு வயசுலேருந்து வேலை பார்த்துட்டோன்னு நான் இந்த நாற்பது வயசு வரும்போது எனக்கு அது உடலே எனக்கு அரைச்சிட்டு இருக்கு, என்னடா வேலை இதே பேசுகிறோம் விற்கிறோம், அவங்க சம்பாதிக்கிறாங்க, நம்மளுக்கு வந்து சம்பளம்னு ஒன்று கொடுக்குறாங்க, கொடுத்து இந்த மாதம் சேல்ஸ் பண்ணலாம் நம்ம திட்டுறாங்க, ரிவ்யூன்ற ஒன்று இது பண்ணுறாங்க, அப்படி இப்படின்னும் போது ஏன் நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணால் எப்படி இருக்கும்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஆனால் எங்கே போனாலும் பணம், ஏதோ நம்ம ஒரு சின்ன கடை வைக்கனாலும் அட்வான்ஸுக்கு அது இதுன்னு பண்ணி ரன்னிங் கேபிட்டல் எல்லாம் வரும்போது அதுலேயும் எல்லாம் லாக் ஆகுது, என்னால் செய்ய முடியல. அப்போ என் ஒய்ஃப் வேலை பார்க்குறாங்க, அப்போ டிஸ்கஸ் பண்ணுறோம். சரி ஒரு சின்னதாக வேலையை அப்பயும் பார்க்குறேன், எல்லாம் முடியுது. ஒரு சர்டன் ஸ்டேஜில் வந்து எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த கொரோனாக்கு முன்னாடி வந்து எனக்கு அந்த யூடியூப் பண்ணணும்னு எனக்கு முன்னாலேருந்து வீடியோஸ்லாம் நிறைய மேக் பண்ணி போடுவேன். எல்லா இதுவும் சில பேர்லாம் பார்க்குறவங்களாம் அப்ரிசியேஷன் பண்ணுவாங்க, சில பேர்லாம் எனக்கு சொல்லுவாங்க இந்த டெக்னாலஜி சம்மந்தமாக வீடியோ, கம்ப்யூட்டர் சம்மந்தமாக வீடியோ சம்மந்தம்லாம் பண்ணுறீங்க, அது சம்மந்தமாக ஏதாவது கிளாஸ் எடுக்கலாமே, உங்களுக்கு அது நல்லா வருதுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. சில பேர்லாம் ஸ்ட்ராங்காக சொல்லிட்டே இருந்தாங்க, இது சம்மந்தமாக நீங்கள் ஏதாவது பண்ணுங்கன்னு வாங்க. அப்போ நான் சின்ன வயசுலேருந்து பார்த்தா நிறைய பேர்கிட்ட நான் வந்து அவங்க பிரச்சனையாக இருந்தால் உட்காந்து நான் பேசுகிற கேரக்டர் அது. நான் என்னோட பத்து வயசுக்கு மேலே இருந்தும் சரி, எனக்கு நினைவு தெரிஞ்சு நல்லா பேசக்கூடிய டைம்ல இருந்து நான் அவங்களுக்கு வந்து அந்த நெகட்டிவா இருந்துச்சுன்னா அவங்க பாசிட்டிவா வார்த்தையை நான் சொல்ற பழக்கம் எனக்கு அது எப்படி வந்ததுன்னு எனக்கு தெரியல. ஆனா அது நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் படிக்கிற இடத்துலையும் சொல்லுவேன், வேலை பார்க்குற இடத்துலையும் சொல்லுவேன். சில இடத்துல வந்து எனக்கு கவுன்சிலிங் மாதிரிலாம் வந்து என்னை ஒரு பெரிய லெவலில் யோசிச்சுட்டு வருவாங்க. அப்ப நான் சொல்லுவேன், நான் கவுன்சிலிங் கிடையாது, சைக்காலஜிஸ்ட் இது கிடையாது, எனக்கு தெரிஞ்ச நல்ல விஷயத்த சொல்றேன், அது எடுக்கிறது எடுக்காத உங்களது, நீங்க திருத்திக்கிறது திருக்காத உங்களோட விஷயம்னு சொல்லுவேன். அப்ப அவங்க எல்லாம் பண்ணிட்டு வந்து எனக்கு இந்த மாதிரி மாற்றம் வந்துச்சு அப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு அப்பெல்லாம் நிறைய தடவை சொல்லுவாங்க. சில பேர்லாம் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் கழிச்செல்லாம் என்னை ஃபேஸ்புக்கில் பார்த்து எனக்கு மெசேஜ் எல்லாம் பண்ணவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அப்போ ஒரு டைம் என்ன தோணுச்சுன்னா அந்த வீடியோஸ் நான் பண்ண ஆரம்பிச்சேன். அப்பயும் எனக்கு ஃபெயிலு, பார்த்துக்கோங்க ஃபெயிலு. ஃபர்ஸ்ட் வீடியோ இது பண்ணும்போது பெரிய க்ரோ இல்லை, எல்லாம் வந்துச்சு, அதில் தௌசண்ட் சப்ஸ்கிரைப்லாம் எல்லாம் ரீச் ஆயிட்டேன். ஆனால் அந்த வாட்ச் ஹவர்ஸ் சொன்னால் மீட் அவுட்டே என்னால் பண்ண முடியல. இப்போ என்னடா இதுவும் இதாகுதே ப்ராப்ளமாக தான் சொல்லிட்டு அடுத்த ஒரு சேனல் என் பையனுக்காண்டி பண்ணுறேன். மொதல் பண்ண சேனலில் மல்டிபிள் கண்டென்ட்டாக போட்டேன். அடுத்த சேனல் என் பையனுக்காண்டி அவன் பண்ணுற இதே பண்ணேன். அது ஒரு டைம்ல எனக்கு இது பண்ண முடியலன்னு சொல்லிட்டு அதையும் விட்டேன்.
தேர்ட் வந்து நானும் என் பையனும் சேர்ந்து ஒன்று பண்ணோம். அதை பண்ணோம், அது எங்களுக்கு கண்டினியூட்டி வரல. என் பையனுக்கும் அதெல்லாம் டெய்லி பண்ண முடியல. சரி, ஃபோர்த்து நான் பண்ணும் போது தான் அப்போது யோசனையே என்ன வந்ததுன்னா, ஒரு தம்பி என்கிட்ட பேசி அவர் ப்ராப்ளத்தெல்லாம் சொல்லும் போது சொல்யூஷனை கொடுத்துக்கிட்டே இருந்தேன். ஃபோனில் தான், த்ரூ ஃபோனில். அது ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கொடுக்கும்போது ஒரு ஸ்டேஜில் என்ன என்ன இன்னைக்கு இதாக இருக்கிறேன்னா சில விஷயம் சேஞ்ச் பண்ணியிருக்குன்னா உங்கள் பேச்சு எனக்கு நல்லா இதாச்சுன்னு சொன்னாப்புல. இப்போ தான் தோணுச்சு, நம்ம ஏன் இது ஒரு கண்டென்ட்டாக பண்ணணும், இதை கண்டினியூவாக இந்த மோட்டிவேஷன் சம்மந்தமாக நம்மளுக்கு இது வருது, நம்ம செய்வோம். இதுக்கு என்ன தேவை? சிஸ்டம் ஓரியன்ட் சிஸ்டம் இருக்கு, நம்மளுக்கு தெரியும். ஒரு கேமரா இது பண்ண தெரியும், நம்மளுக்கு தெரியும். எடிட்டிங் பண்ண ஆசை தெரியும். எல்லாமே நான் இதெல்லாம் ஒரு காலகட்டத்தில் காசு கொடுத்து படித்தவன். சிஸ்டம் படிக்கும் போதும் சரி, அதில் சாஃப்ட்வேர்ல எடிட்டிங் பண்றதும் சரி, எல்லாம் மடங்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கிட்ட எல்லாம் செலவு பண்ணி நான் அப்போ பண்ணியிருக்கேன். இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசுல அப்போ போட்ட விதை அது வந்து எனக்கு இந்த நாற்பது வயசுல அந்த பதினஞ்சு வருஷம் கழிச்சு இதுதான் உன்னோடதுன்னு அந்த பிரபஞ்ச சக்தி எனக்கு சொல்லும் போது டேக் ஆஃப் பண்ணுவோம், மைண்ட் செட் ஸ்டார்ட் இயர்னு சொல்லி நம்ம இங்கேருந்து எண்ணங்கள் ஸ்டார்ட் ஆகட்டும்ன்றக்காண்டி எல்லாரும் இங்க வந்து பார்க்கும்போது அவங்க மைண்ட் செட் மாறணும், அவங்க இங்கேருந்து ஒரு புதுசா ஸ்டார்ட் ஆகணுன்றதான் எண்ணத்தை எனக்கு தோணுச்சு. அதுதான் இந்த யூடியூப் சேனல் நேமே வச்சேன். பண்ண பண்ண எனக்கு ஃபெயிலியர்ஸ் ஆக ஆக திருப்பி என்ன பண்ணேன், ஒரே கண்டென்ட். இதுல என்ன முடிவு பண்ணேன், ஒரே கண்டென்ட். இது சம்பந்தமா நிறைய வீடியோ எல்லாம் பார்த்தேன், சைக்காலஜி சம்பந்தமா பார்த்து எல்லாம் பார்த்தேன், நிறைய பேச்சை கேட்டேன். எல்லாரும் என்ன பண்ணாங்கன்னா ஃபேஸ் காமிக்காம உட்காந்து பண்றாங்க, சில பேர் ஃபேஸ் கட் பண்றாங்க. அவங்க ரிட்டர்ன்ஸ்ல எழுதுனதை அப்படியே வாசிக்கிற மாதிரி இருந்துச்சு. அவங்ககிட்ட இருந்து ஏதாவது வித்தியாசமா பண்ணணும், ஏன்னா உலகம் ஃபுல்லா இது பண்றவங்க எல்லாரும் நல்ல விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க, மோட்டிவேஷன். நம்ம இதுல யூனிக்கா இருக்கணுன்றக்காண்டி நான் எப்படி ஒருத்தவங்களோட உட்காந்து நான் பேசுவேன் மோட்டிவேஷன் ஸ்பீச்சுக்கு அதே மாதிரி பேச ஆரம்பிச்சேன். ஃபர்ஸ்ட் வீடியோல இருந்து இன்னைக்கு இருக்கிற இப்ப நான் செஞ்சுட்டு இருக்கிற இந்த வீடியோ வரைக்கும் அறுபதாவது வீடியோ நான் பண்றேன். இந்த வீடியோ வந்து கடந்த நாலு மாசத்துல எனக்கு சப்ஸ்கிரைப் கவுண்ட்டும் ஏறி இருக்கு, எனக்கு இந்த வாட்சர்ஸ் கவுண்ட் ஏறி இருக்கு, ஃபைவ் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைப் கவுண்ட், ஆயிரம் சப்ஸ்கிரைபருக்கு ஐநூறு வந்துட்டேன், ஃபிஃப்டி பர்சன்ட் வந்துட்டேன். நாலாயிரம் சப்ஸ்கிரைப் கவுண்ட்டுக்கு ஆயிரத்தி நூறு வந்துட்டேன். அப்போ எனக்கு இன்னும் இந்த நாலு மாசத்துல இதை வந்துட்டேன், இன்னும் நாலு மாசத்துல என்னால அந்த ரீச் ஆக முடியும். அப்ப என் திங்கிங் எல்லாமே என்னன்னா, பண்ண வேண்டிய வேலையை செய்வோம், தெரிஞ்ச விஷயத்த செய்வோம். என் Talent இது, இதை இன்னிலேருந்து இதை பண்ண ஆரம்பிப்போன்றத என் பேஷனே என் ஒர்க்கா மாத்திக்கிட்டேன். இதை நான் ஒய்ஃப்ட்டு பேசிட்டு என்ன பண்ணிட்டு மித்த எல்லாத்தையும் ட்ரா இது பண்ணிட்டு, பிரச்சனை பல பிரச்சனைகளை சுத்தி இருக்கு. ஆனா அந்த பிரச்சனைகளை பணம், சொத்து, கெத்து, சொந்த பந்த பிரச்சனைங்க எல்லாமே இருந்து தூக்கி அங்கிட்ட ஒரு மூலையில தூக்கி போட்டேன். தூக்கியே வீட்டோட்டே தூக்கி போட்டு என் வேலை இது, இந்த இதை பண்ணுவோம்டா, டேக் ஆஃப் பண்ணுவோம்னு ஃபர்ஸ்ட் வீடியோல ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ எனக்கு அவ்வளோ சப்போர்ட் இருக்கு. அப்போ இதை தான் எல்லாரும் செய்ய சொல்றேன். உங்களுக்கு இருக்க திறமைய நீங்க ஒரு டைம் எடுக்கும். ஒரு மாங்காய் மரமோ தென்னை மரமோ வளர்றதுக்கு வந்து பார்த்தா அந்த மாங்கொட்டை இருந்தாலும் அது போட்டு விதைச்சாலும் நல்ல இடத்துல நம்ம விதைக்கலாம். ஒரு பத்து இது இருக்குன்னா ஒரு அஞ்சு ஒரு இடத்துல விதைப்போம். அது மண் நல்லா இருக்கும், தண்ணி வளம் நல்லா இருக்கும், எல்லாம் இருக்கும். ஒரு சர்டன் ஸ்டேஜில் அது வளரும். அது ஆறு அஞ்சு ஏழு வருஷம் கழிச்சு நல்லா கொடுக்கும். இன்னொரு இடத்துல நம்ம வந்து அந்த கொட்டையை கொண்டு போய் மண்ணே இருக்காது, அந்த வளமே இருக்காது, தண்ணி இருக்காது போடுவோம். அங்க அந்த வளர்ச்சி இருக்காது. அப்ப நம்ம திறமை என்னன்னா நம்ம எங்க தேர்ந்தெடுக்கிறோம். உங்களுக்கு உங்க அப்பா வேலை, உங்களுக்கு பிடிக்காத வேலையை செய்யும் போது அந்த வளர்ச்சி இருக்காது. உங்க பிடிச்ச வேலையை நீங்க இன்னைக்கு கஷ்டப்பட்டாலும் இன்னைக்கு ஆரம்பிச்சீங்கன்னா, உங்களை வேலையை விட்டு நான் பண்ணணும்னு சொல்லல, நான் வேலை பார்த்தேன், எல்லாமே நான் கற்றுக்கிட்டேன். ஊடால நான் வந்து கற்றுக்கிட்டே இருப்பேன். லேர்னிங் டே பை டேன்றது டெய்லி எதையாவது ஒன்று கற்றுக்கிட்டு தான் இருப்பேன். எடிட்டிங் பற்றி சின்னதாக கற்றுக்கிட்டேன். டெய்லி ஏதாவது ஒரு எடிட்டிங் கற்றுக்குவேன். டெய்லி ஏதாவது ஒரு விஷயத்தை பார்ப்பேன், படிப்பேன். எல்லாமே எனக்கு வந்து அந்த விஷுவலைசேஷன் நான் வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அப்போ எனக்கு வந்து க்ரோ ஆகிட்டே இருக்கேன். ஆர்என்டி வேலை எனக்கு நடந்துக்கிட்டே தான் இருக்கு. நேற்று இந்த இப்போ நான் பண்ணிட்டு இருக்க இந்த வீடியோவை நேற்றே நான் ஷூட் பண்ணியிருக்கேன். ஆனால் எனக்கு அது ஏதோ பிடிக்கல, சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. இன்னைக்கு திருப்பி ரீஷூட் பண்ணுறேன். அப்போ பாருங்க, அந்த ஆர்என்டி வேலை எனக்கு அந்த வீடியோஸ் பண்ணுறதுக்கே எனக்கு ஒரு மணி நேரம் ஆகும். அது செட் பண்ணி ஹிட் பண்ணி எல்லாம் உட்காரத்துக்கு ஒரு நாளைக்கு நான் அஞ்சு வீடியோஸ் நான் பண்ணணும்னு பிளான், அதை இம்ப்ளிமெண்டேஷன் நான் கொடுக்குறேன். அப்போ டெவலப்மெண்ட் கொடுக்க கொடுக்க வர முடியும். அப்போ உங்க பேஷனை நீங்க நோக்கி பண்ணும்போது உங்களுக்கு கஷ்டமா இருக்கும், பல தொந்தரவு இருக்கும். ஆனா நீங்க ஒரு அஞ்சாறு வருஷம் கழிச்சு நீங்க பார்க்கும்போது, பின்னோக்கி பார்க்கும்போது, அன்னைக்கு நம்ம இந்த இதை யோசிக்கலையே, இன்னைக்கு வந்து ஜெயிச்சது காரணம் இதுதான். எல்லாத்துக்கும் திறமை இருக்கு. ஆண்டவன் எல்லா மனுஷனுக்குள்ளேயும் ஒரு விதை போட்டு தான் அமைச்சிருக்காங்க. தனித்துன்னு ஆளு, உங்களால ஜெயிக்க முடியும். அதை யோசிங்க. இப்ப நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் இந்த இதை சொல்லிட்டேன், நான் எப்படி இந்த வீடியோ எல்லாம் எடுக்கிறேன்றத. அதே மாதிரி உங்களுக்குள்ள ஆயிரம் திறமை இருக்கும். அந்த திறமை வாழ்க்கை ஃபுல்லா டிராவல் ஆயிருக்கும். அது என்னன்றதை புடிங்க. பிடிச்சிங்கனாலே அதுக்கு எடுத்து பண்றதுக்கு அவ்வளோ உங்களுக்கு ப்ராப்ளம், நெகட்டிவிட்டி நிறைய வரும். உனக்கு ஏன்பா இவ்வளவு சம்பாரிச்சிருக்கேன், நீ ஏன் இந்த வேலையை பாக்குற, பிசினஸ் பண்ற, அப்பெல்லாம் வரும். காது கொடுத்து கேட்காதீங்க. உங்களுக்கு கரெக்டா இருக்கா, உங்க வீட்டாள்கிட்ட பேசுங்க, உங்க மனைவிட்ட பேசுங்க, உங்க குழந்தைங்கிட்ட பேசுங்க. இல்ல கண்ணாடியில நின்றுட்டு உங்களுக்கு நேருக்கு நேரா பேசி பாருங்க, எது கரெக்ட் எது தப்புன்னு அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு எனர்ஜி கொடுக்கும். அதை ட்ரை பண்ணீங்கனாலே ஜெயிச்சிடலாம். எவ்வளோ பார்த்துட்டாங்க, எவ்வளோ கஷ்டத்தை பார்த்துட்டாங்க, நம்ம எத்தனோ விஷயத்துல தோத்து போயிட்டாங்க, தோத்து தோத்து தோத்துன்னு வந்துட்டோம். இதை ட்ரை பண்ணுங்க. உங்க திறமையை யோசிங்க. உங்களுக்குள்ள விஷயங்கள் ஆயிரம் இருக்கு. உங்க திறமை எனக்கு வராது, என் திறமை உங்களுக்கு வராது, எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு உங்க இருக்கிறத உங்களுக்கு வராது, எடிட்டிங் அந்த மாதிரி பேசுறது உங்களுக்கு வராது. ஆனா நீங்க இன்ஜினியரா இருப்பீங்க, உங்ககிட்ட நல்ல பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும், உங்களால பண்ண முடியும். அதை ட்ரை பண்ணுங்க. நீங்க ஒரு டாக்டரா இருக்கீங்கன்னா டாக்டர் சன் வந்து டாக்டர் ஆகணும்னு அவசியம் இல்லை, அவருக்குள்ள சமைக்கிற சக்தி இருக்கும், அதை ட்ரை பண்ணுங்க. அது பேஷனா மாத்துங்க. அதை பிசினஸா எப்படி பண்ணணும்னு பாருங்க. ஒரு இன்ஜினியரா இருக்கிறாரு, அவர் வந்து பண்றாரு அன்றக்காண்டி பையன் பண்ணணும்ன்றது அவசியம் கிடையாது. அப்பா வந்து ஒரு ஹோட்டல் வச்சிருக்கிறாரு, பையன் வந்து படிச்சிருக்காரு, இன்ஜினியரிங் படிச்சிருக்காரு, ஆனா அந்த பிசினஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அவர் பேஷன் இன்ஜினியரிங் பண்ணிருக்கிறார், ஒரு ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் சிவில் இன்ஜினியர் ஆகுறாரு, அவர் ஆசையை நோக்கி போறாரு. அப்பா சொல்றதுக்காண்டி இந்த பிசினஸ்ல வந்தீங்கன்னா நீங்க ஃபெயிலியர் ஆயிருவீங்க. இது பணத்துக்கு பின்னாடி போனோம்னா ஃபெயிலியர் ஆகும். நம்ம வந்து ஆசைக்கும் நம்ம திறமைக்கு முன்னாடி போனா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். அப்ப நீங்க சிவில் இன்ஜினியர் நல்ல வீடியோ கட்டி கொடுங்க, நல்லா எல்லாருக்கும் சந்தோஷமா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்க ஓன் வீடு, ஒவ்வொரு வீடியோ உங்க வீடு மாதிரி நீங்க எடுத்து கட்டி கொடுத்தீங்கனாலே உங்களால ஜெயிக்க முடியும். எவ்வளோ எல்லாருக்கும் உள்ள பேஷனா தான் சொல்றேன். நான் சொன்னது ரெண்டு எக்ஸாம்பிள். நம்ம ஜெயிப்போங்க, ட்ரை பண்ணுங்க, உங்க திறமையை நீங்க கண்டுபிடிங்க, நிச்சயமா உங்ககிட்ட இருந்து வெளியில வரும். நம்மளும் ஜெயிக்கலாம், நம்மளும் வாழ்க்கையில ஜெயிக்க முடியுங்க. நம்ம கடைசியா வரணும்ன்றது கிடையாது, நம்ம ஃபர்ஸ்ட் வரணும். நம்ம தோத்தெல்லாம் போல பின்னாடி நின்று ஜெயிக்க தான் வந்திருக்கும். ஜெயிக்கிறதுக்கு ஸ்டெப் எடுத்து வைங்க, ஒரு ஸ்டெப் வைங்க, ரெண்டாவது ஸ்டெப் அடுத்து தானா வைக்க, அதுக்கப்புறம் மூணாவது ஸ்டெப் நாலாவது ஸ்டெப் போய் அந்த ஜெயிக்கிற இடத்துல நம்ம நிக்க முடியும். ஜெயிக்கிற நின்னதுக்கு அப்புறம் இன்னொரு ஸ்டெப் எடுத்துக்கணும், ஏன்னா அது எண்டு கிடையாது, அதுக்கப்புறம் இன்னொரு ட்ரை பண்ணுங்க, யோசிங்க.